நாடாளுமன்றம் எந்த நேரத்திலும் கலைக்கப்படலாம் மஹிந்த தேசப்பிரிய. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கும் இறுதி நிமிடம் வரை நாடாளுமன்றத்தை எந்த நேரத்திலும் கலைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளதென மஹிந்த தேசப்பிரிய கூறியுள்ளதாக கீஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் அலுவலகத்துக்கு வருகை தந்து கலந்துரையாடிய பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய, முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் முகமது இன்றைய தினம் எமது அலுவலகத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில் நான் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டால் நாடாளுமன்றத்தினை கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டா என கேட்டேன். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு தேர்தல் முடிவுகள் வரும் வரை ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளதாக தெரிவித்தார். இது முதல் முறையல்ல, முன்பும் இது நடந்துள்ளது. ஒருமுறை பிரேமதாசா சிறிமாவோ பண்டாரநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு பிரேமதாசா தேர்தலில் வென்றிருந்த போது JR Jayewardene நாடாளுமன்றத்தினை கலைத்திருந்தார். பல காரணங்கள் அவருக்கு இருந்தது. கடைசி நிமிடம் வரை அவர் கூறியிருந்தார். இதற்கு அப்பால் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக பல விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகின்றார்கள். பொது வேட்பாளருக்கா இல்லை யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் தீர்க்கமான முடிவு எடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.